அஞ்சலி இப்போ கோர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா, மயக்கம் வி- மயக்கம் போட்டு விழுற மாரி நடிச்சு, அங்கருந்து வந்து பார்த்தீங்கன்னா அழகாவே எஸ்கேப் ஆனா. ஆனா கண் முழிச்சு பார்க்கும்போது, இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு ஹாஸ்பிட்டல்ல அ ட்ரெஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகி, நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிய அ தாங்கி புடிச்சிட்டு இருக்காரு. அதாவது அவ போலியான மயக்கம் அப்படின்ற மாரி தான் சொன்னா. ஆனா கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, உண்மையான மயக்கமே வந்து அஞ்சலிய வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணி இவ்ளோ பெரிய சீரியஸா ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்ல. அது மட்டும் இல்லாம இது நம்ம கார்த்திக் கிடைச்ச மிகப்பெரிய வரம். அதாவது கார்த்திக் மட்டும் இல்ல, நம்ம இலக்கியாவுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரம்னே சொல்லலாம். ஏன்னா இப்போ டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் கிட்டயும், அஞ்சலி கிட்டயும் வந்து நின்னுட்டு இருக்காங்க. என்ன கார்த்திக் சொல்றீங்க? ஏதோ ரெட்டை குழந்தை இருக்கு, ரெட்டை குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு இவ்ளோ நேரமா கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணீங்க. என் பொண்டாட்டிய காப்பாத்துங்க, என் பொண்டாட்டிய காப்பாத்துங்க, என் பொண்டாட்டி வயித்துல இருக்க குழந்தைய காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னீங்க. ஆனா அவங்க கொ வயித்த நல்லா வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பார்த்துட்டேன். காலையில சாப்பிட்ட மசால் வடையும், நாலு இட்லியும் தான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கு. வயித்துல குழந்தை இருக்கிற மாரியே இல்லையே கார்த்திக் அப்படின்ற மாரி வந்து சொல்லி ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிய வந்து கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க. இத கேட்டதுக்கு அப்புறமா நம்ம கார்த்திக் பயங்கர அதிர்ச்சி. அது மட்டும் இல்லாம அஞ்சிய அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிய வந்து அடிச்சு துவைச்சு காய போட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா வரப்போறாரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. என்னடா இது நம்ம சொல்றதெல்லாம் எதுவுமே வரமாட்டேங்குதே அப்படின்னு கேட்டீங்கன்னா, வந்தா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி இருந்துட்டு நம்ம இலக்கியாவையும், கௌதமியும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஓரக்கண்ணிலேயே லுக் விட்டுட்டு, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அழகா நம்ம தப்பிச்சிட்டோம்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எஸ்கேப் ஆகி போயிட்டு இருக்கா இல்லையா? அந்த ஒரு தருணம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம அஞ்சலியால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல. ஆனா என்ன ஒரு வருத்தம்னா, இலக்கியாவை பர்மனெண்ட்டா ஜெயிலுக்கு அனுப்ப முடியல அப்படின்ற ஒரு வருத்தம் தான் இந்த அஞ்சலிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. இப்போ அதே சமயம் இந்த அஞ்சலி இருந்துட்டு கார்த்திக் கிட்ட, இல்ல கார்த்திக் நம்ம வீட்டுக்கே போலாம் கார்த்திக், எனக்கு இப்போ கொஞ்சம் நார்மலா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு இருக்க சமயத்திலேயே இந்த அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மயக்கம் வர ஆரம்பிச்சிடுது. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரியல் சம்பவமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அதாவது ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் ரொம்பவே நம்ம கார்த்திக் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணி, ஆ ரெட்டை குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா வயித்துல இருக்கு, சீக்கிரமா செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ இதா சொல்லி கடைசியில நம்ம டாக்டர் கிட்ட திட்டு வாங்குறதுக்கு தான் இவ்வளோ அவசர அவசரமா வந்திருக்காரு போல கார்த்திக். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆகி போயிடுச்சு. அதாவது இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா மயக்கம் போடுற மாதிரி தான் நடிச்சா, அப்புறம் எப்படி மயக்கம் ஆயிட்டாவ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே டவுட் இருக்கும். இதுல சிறப்பான சம்பவத்தை செஞ்சது வேற யாரும் கிடையாது, நம்ம ரேவதி தான். நம்ம ரேவதி இருந்துட்டு அங்க இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மயக்க மருந்து அந்த இளநீ இளநீல வந்து கலந்து கொடுத்தாங்க இல்லையா? அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து மீத்தி வச்சிருந்தாங்க, எப்பயாச்சும் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யூஸ் ஆயிருக்கு. காலையில வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கோர்ட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே இந்த அஞ்சலியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கும் ஒரு கடையில் நின்று இட்லியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மசால் வடை, அந்த வடை இந்த வடைன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு வந்திருக்காங்க. அந்த நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி ஃபாலோ பண்ணிட்டு வந்தவங்க அவங்க போயிட்டு இந்த அஞ்சலி சாப்பிட்ற சாப்பாட்டில் மட்டும் அந்த மயக்க மருந்தை வந்து பார்த்தீங்கன்னா கலந்துட்டு விட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மயக்க மருந்தை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக வந்து இதில் ரியாக்ட் ஆனதுனால கடைசியில் இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வசமாக சிக்கிக்கிட்டான். இப்போ போ அந்த டாக்டர் வந்துட்டு நம்ம கார்த்திக் கிட்ட அஞ்சலி கர்ப்பமாகவே இல்லை அப்படின்ற உண்மையை சொல்லிட்டாங்க. நீங்கள் இந்த ஹாஸ்பிட்டலில் எந்த ஹாஸ்பிட்டலில் வேணாலும் கூட்டிகிட்டு போங்க, எனக்கு பிரச்சனையே கிடையாது. என் மேலே கேஸ் போடுறீங்களா போடுங்க, ஆனால் அஞ்சலி கர்ப்பமாக இல்லைன்னு சொல்லிட்டு நான் அடித்து சொல்லுவேன். என்னோட தொழிலில் நான் எப்போவுமே சத்தியத்தோடு தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.